ஒரு சிலர் ஜாதகம் பார்க்கும் பொழுது அப்படியே கண்ணை கட்டிட்டு வருது, அல்லது தூக்கமா வருது, அல்லது டயர்டா இருக்குது, தூங்கணும் போல இருக்கு, இந்த மாதிரி பல விஷயங்களை சொல்றாங்க. இதற்கெல்லாம் காரணம் நமக்கு இந்த ஜாதகம் பார்க்கறதுனால கர்மா பாதிக்குதா அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வியோட இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கான வீடியோ தான் இந்த வீடியோ. உங்களுடைய ஜாதகம் அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயத்த நம்ம பார்க்கும்போது ஜோதிடர்களுக்கு கர்மா அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயங்கள் சேருமா அப்படிங்கக்கூடிய ஒரு டீட்டெயில்டான ஒரு வீடியோவா இந்த வீடியோ நம்ம உருவாக்கியிருக்கோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். ஒரு சில மாணவர்கள் நம்மகிட்ட கேட்கக்கூடிய ஒரு பிரதானமான கேள்வி என்னன்னா, சார் இந்த மாதிரி நான் ஜாதகம் பார்த்தேன், ஒரு ஜாதகம் வந்தது, வரும்பொழுது அந்த ஜாதகத்தை ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது அப்படியே எனக்கு கண்ணை கட்டிட்டு தூக்கம் வர மாதிரி இருந்தது, உடம்புலாம் வலிக்குது அந்த ஜாதகம் பார்த்ததுக்கப்புறம். ஸோ அந்த இடத்த சுற்றியே ஒரு மாதிரியான கெட்ட ஸ்மெல் அப்படிங்கிறது வருது. ஸோ இந்த மாதிரிலாம் இருக்குங்க சார், இதுக்கு காரணம் என்ன அப்படிங்கிறத நம்மகிட்ட கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்கான ஒரு பதிவு தான் இது. ப்ளஸ் இதே மாதிரியான பிரச்சனையில் இருக்கக்கூடிய ஜோதிடம் கற்றுக்கொள்ளக்கூடிய மாணவர்களுக்கும் இந்த வீடியோ வந்து முக்கியமாக தேவைப்படும். சரி, அதற்கான காரணம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு ஜாதகர் நம்மகிட்ட ஜோதிடம் பார்க்க வராரு அப்படிங்கக்கூடிய பட்சத்துல அவருடைய கர்ம நிலைகள் அப்படிங்கிறது நல்ல நிலையில இருக்கும் பொழுது எதுவுமே அந்த ஜோதிடர்களை பாதிக்கிறது இல்லை, அல்லது அந்த ஜாதகத்தை பார்க்கும் பொழுது எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படுறது இல்லை. ஆனா அவங்க ஒரு இக்கட்டான சூழ்நிலையிலையும் ரொம்ப கஷ்டப்படக்கூடிய சூழ்நிலையிலும் அவங்களுடைய வினை பயன் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்கு, அதாவது கெட்ட வினை பயன் அப்படிங்கிறது அதிகப்படியாக இருக்கு அப்படின்னா அது ஜோதிடர்களையும் தாக்கும். அது எப்படி சார் தாக்கும் அப்படின்னா, இதற்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்லலாம். ஒரு சில ஜாதகத்தை நம்ம எடுத்த உடனே அவங்களுடைய அந்த ஜாதகத்திற்கான பலன்கள் அப்படிங்கிறது நமக்கு சரளமா வர ஆரம்பிச்சிடும். ஒரு சில ஜாதகத்தை ஓப்பன் பண்ண உடனே நீங்க இந்த காரணத்துக்காக தான் வந்திருக்கீங்க, இந்த பிரச்சனை உங்களுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மகிட்ட சரளமா அப்படியே ஆன்சர் பண்ணிக்கிட்டே இருப்போம். ஓகேங்களா? ஸோ ஜோதிட விதிகளை நம்ம செக் பண்ணும் பொழுது ஓகே, நம்ம சொன்ன விஷயங்கள் கரெக்டு தான். ஆனால் அந்த ஜோதிட விதிகள் நமக்குள்ள மைண்டுக்குள்ள வர்றதுக்கு முன்னாடியே நாம அந்த பலன்கள் அப்படிங்கிறத சொல்லியிருப்போம். புரியுதுங்களா? ஸோ இப்போ இங்க என்ன நடக்குது அப்படின்னா, இந்த ஜாதகருடைய ஆன்மாவும் இந்த ஜோதிடருடைய ஆன்மா இல்லை உயிர், நீங்க என்ன வேணாலும் எடுத்துக்கலாம், இந்த இரண்டும் பேசக்கூடிய ஒரு சூழல் அப்படிங்கிறது உருவாகுது. ஸோ அந்த உயிர் என்ன கஷ்டத்தை பட்டுக்கிட்டு இருக்கோ அந்த விஷயத்தை ஜோதிடர் அப்படிங்கக்கூடியவர் உணர்றாரு. ஸோ இதனால என்ன பண்றோம் அப்படின்னா, ஒரு அருள்வாக்கு சொல்ற மாதிரி அந்த பலன்கள் அப்படிங்கிறது நம்ம சொல்லிடுறோம். அதுக்கப்புறம் அந்த விதிகளை எடுத்து பார்க்கும் பொழுது நமக்கு தெரியும், ஓகே இந்தந்த விதிகள் நம்ம முன்பு சொல்லியிருக்கிறோம் அப்படிங்கிறத அடுத்து நமக்கு தெரியும். ஓகேங்களா? ஸோ இதே மாதிரி தான் ஒரு கெட்ட கர்மா இருக்கக்கூடிய ஒரு சில ஜாதகர்கள் வரும்பொழுது அவங்களுடைய கர்மாவின் தாக்கம் அப்படிங்கிறது இந்த ஜோதிடர்களையும் பாதிக்குது. ஸோ இதனால நமக்கு கண்ணை கட்டுறது, தூக்கம் வர்றது, ஜாதகம் பார்க்க முடியாம போறது, அடுத்த வார்த்தைகள் வராம போகிறது, இந்த மாதிரியான பிரச்சனைகள் அப்படிங்கிறது வரும். ஓகேங்களா? ஸோ இதற்கு நம்ம என்ன பண்ண முடியும்?
இதனால நமக்கு கர்மா சேர்ந்து நமக்கு பெரிய அளவு பிரச்சனை ஏற்படுமா அப்படிங்கிறக்கூடிய ஒரு கேள்வி வரும். இது கண்டிப்பா கர்மா அப்படிங்கிறது சேரத்தான் செய்யும். அப்போ நம்ம அதற்கான ப்ரிகாஷன்ஸ் ஒர்க் அப்படிங்கிறது பார்க்கணும். இதற்கு குரு பரம்பரையில சொல்லக்கூடிய மிக முக்கியமான ஒரு வழிமுறை அப்படிங்கிறது நித்திய பூஜை. ஒவ்வொரு ஜோதிடரும் கட்டாயமாக நித்திய பூஜை செஞ்சு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த பிரச்சனை அப்படிங்கிறது வராது. ஓகேவா? ஸோ நித்திய பூஜை எப்படி பண்ணணும் எனக்கு தெரியாது சார் அப்படிங்கக்கூடியவங்க நீங்கள் பூஜா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நானே ஒரு வாட்ஸ்அப் குரூப் லிங்க் உங்களுக்கு அனுப்புகிறேன். அந்த குரூப்பில் உங்களுக்கு இலவசமாக நித்திய பூஜை எப்படி பண்ணுறது அப்படிங்கக்கூடிய ஒரு வகுப்பு நான் சொல்லி கொடுக்குறேன். ப்ளஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் ஒவ்வொரு லக்னக்காரர்களுக்கும் ஒவ்வொரு கடவுள்கள் வழிபடுவது அப்படிங்கிறது சிறந்தது. ஸோ உங்களுக்கான கடவுள் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சு நீங்கள் வழிபட்டீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கை அப்படிங்கிறது வளமாக மாறும். உதாரணத்திற்கு நம்ம பார்த்தோம் அப்படின்னா இப்போ மேஷ லக்னத்துக்காரங்க இருக்காங்க அப்படின்னா அவங்க கணபதி வழிபாடு பண்றது ரொம்ப சிறந்தது இந்த ஜோதிடத்துறையில இருக்கிறவங்க. ஸோ இதே மாதிரி ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு லக்னத்திற்கும் சிறந்த கடவுள்கள் அப்படிங்கிறவங்க இருக்கிறாங்க. அவங்கள நம்ம தொடர்ந்து வழிபடும் பொழுது இந்த கர்மாக்கள்ல இருந்து நாம தப்பிக்கலாம். சரிங்க சார், இதனால எதனால் ஏதாவது பிரச்சனை வருமா அப்படின்னீங்கன்னா கண்டிப்பா வரும். நிறைய ஜோதிடர்கள் ஜோதிடத்துறையை விட்டே ஓடி இருக்காங்க இந்த கர்மாக்களால. ஸோ நீங்க முதல்ல ப்ரிகாஷனா இருந்துக்கங்க. அதற்கப்புறம் நீங்க பலன்கள் சொல்லுங்க. உங்களுக்கு ஏதாவது தேவைன்னா கீழே கமெண்ட்ல கேளுங்க, நான் உங்களுக்கான பதில்கள் சொல்றேன். நன்றி, நல்வாழ்த்துக்கள். மீண்டும் அடுத்த வீடியோல சந்திக்கலாம்.